ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு ஊருக்கு இந்த பழக்கம்லாம் இருக்குதா என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஐயனார் கோயில் இருக்குல்லங்க, அந்த ஐயனார் கோயிலில் தான் இன்றைக்கி கிடா வெட்டுங்க. கிடா வெட்டுனா கிராமத்தில் சேர்ந்து எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி வெட்டுவாங்க. வெட்டி எல்லாருக்கும் ஒரு 400-500 குடும்பம் இருக்கும், எல்லாருக்கும் சாப்பாடுங்க. இப்போ போய் நம்ம அங்கே என்ன செஞ்சுருக்காங்க, என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க, எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் இந்த மாதிரி வருஷம் வருஷம் செய்வாங்க. ஆடி மாதம் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை 2 நாளையில், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாமி கும்பிட்டு திங்கக்கிழமை காலையில் ஐயனாருக்கு திங்கக்கிழமை தான் விசேஷமான நாள். அதனால திங்கக்கிழமை அன்றைக்கி இன்றைக்கி போட்டு இது கிடா வெட்டுங்க. இப்போ வாங்க நம்ம போய் அங்கே பார்த்துடலாம். அதுக்கு பிற்பாடு நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கயலெல்லாம் அது வரலன்னு சொல்லிட்டாப்புல, அதுக்காக நேற்றும் ஒன்றும் செய்யலை கார்த்திகைன்னு. இன்றைக்கி கொஞ்சமாக காடை வாங்கி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் போட்டு தான் வதக்கி காடையை போட்டு வதக்கியிருக்கேன். இன்னும் இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்க்கலை. இந்த பக்கம் ஒலை வச்சுருக்கேன். எங்கள் மாமியார் வேறு இருக்காங்களா, அவங்களும் வர முடியாது, வயசானவங்க. ஒலை காஞ்சிருச்சு, அரிசி போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா காலையிலேருந்து என்ன வேலை பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரெக்டாக மணி என்ன கையில் கரெக்டாக மணி 11. இன்னுமே தாங்க நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சிட்டு குளித்து முடிக்கிட்டு கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போய் நான் என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சுருக்கேன்னா, காலையில் 6 மணிலேருந்து இந்த முறுக்கு செஞ்சேன். இந்த முறுக்கு செஞ்சுட்டு அப்புறமா தட்டை செஞ்சேன். தட்டை செஞ்சுட்டு அப்புறமா அதிரசம் செஞ்சேன். இது எல்லாமே இப்போ செஞ்சு ஃபேனில் ஆறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை நேற்று பெட்டி போடலையா, அப்புறம் இது வந்து வத்தல் வடகம் எல்லாமே இந்த வேலை. இப்போ நாங்கள் 2 பேரும் நானும் கையிலும் பலகாரம் செய்கிற வரையும் இந்த வேலை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு. இது எல்லாமே அவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. எல்லாமே போட்டு முடிச்சிட்டிங்கல்லப்பா?
எல்லாம் போட்டாச்சு, பலகாரம் மட்டும் போடணும்.
பலகாரம் செய்யறதுனால ஆறட்டுப்பா. சரி, இது பலகாரம் நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கட்டும்ப்பா, அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அது கையில் பார்த்துக்குவாப்புல. நம்ம 2 பேரும் குளிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். அவ்வளோதாங்க. நம்ம கோயிலில் போய் என்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஆனால் காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நான் குழம்பு மாதிரி வைக்கல, இது கொஞ்சம் தானே வச்சுருக்கேன். அதனால ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிடலாம். மிச்சம் தான் நைட்டு தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக உருளைக்கிழங்கும் காடையும் போட்டு கிரேவி வச்சாச்சு. அப்புறம் இது வந்து எங்கள் பொண்ணு மீன் குழம்பு வச்சு தான், அது மீன் குழம்பு மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கு. எங்கள் பாப்பாலாம் தேங்காய் ஊற்றும், நான் தேங்காயே ஊற்ற மாட்டேன். அவங்க வீட்டில் எல்லாருமே தேங்காய் ஊற்றுவாங்க. அது தேங்காய் ஊற்றலாம். இப்போ எங்கள் வீட்டு குழம்பே அது ஒரு சமயம் பிடிக்கலன்னு சொல்லிடும். ஏன்னு கேட்டால் நீங்கள் தேங்காய் ஊற்ற மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிடும். அது தேங்காய் ஊற்றி தான் வைக்கும். அவங்கவுங்களுக்கு பிடிச்சது டேஸ்ட்டு. எங்களுக்கு தேங்காய் ஊற்றுனா பிடிக்காது, அவங்களுக்கு தேங்காய் ஊற்றல்னா பிடிக்காது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சமையல். இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இப்போ கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டு வேலை கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கும் சமைச்சாச்சு. இப்போ கோயிலில் போய் நான் சாப்பிட்டுட்டு அங்கே என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடுவோமா? கூட்டமாக இருந்தால் எடுக்க மாட்டேன், கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எடுத்துகிட்டு வருவேன். வாங்க போய் பார்ப்போம். கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம், வாங்க போய் பார்ப்போம். வண்டியெல்லாம் இங்கேருந்தே ஃபுல்லாக கிடக்கு. அங்கே இடம் இருக்கா என்னன்னு தெரில. இன்றைக்கி யார் வீட்லேயும் ஒலை வச்சுருக்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லோரும் இங்கே வந்து சாப்பிட்ருவாங்க சூப்பராக. இப்போ சின்னது இல்லை.
அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துட்டீங்க. போனோடனே இலையை மூடி வச்சுட்டு வந்துடுறது.
ஆமாம், நமக்கும் எப்படி சொல்கிறதுன்னா, கல்யாண காலத்துக்கு போனாலும் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே சரி, சாப்பாட்டில் உட்காந்தோன்னே எழுந்திருவேன். எனக்கு அவ்வளோதான் செட்டாக ஆகுறது இல்லைங்க. கொஞ்சோண்டு சோறாக இருந்தாலும் வீட்டில் சாப்பிட்டேன்னா அது சாப்பிட்டுக்குவேன். அது என்னமோ கல்யாண காலத்து சாப்பாடா, விருந்து சாப்பாடா, கறி விருந்து சாப்பாடா, எதுவுமே அவ்வளோதான் செட் ஆகாது. போவேன், உட்காருவேன். என் பக்கத்தில் உட்கார்றவங்களே இப்போ இதை தெரிஞ்சவங்களாம் வந்தாங்கன்னா, அப்பா நீ உட்காந்தோன்னே எழுந்திரிச்சிடுவ அப்படிம்பாங்க. போனேன், கொஞ்சோண்டு ரசம் சாதம் வச்சாங்க, கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், கொஞ்சோண்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க பக்கத்தில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் விட்டுட்டு டபக்குன்னு மூடி வச்சுட்டு விளையாண்டுட்டேன். அவ்வளோதாங்க. சூப்பராக இருந்துச்சு கையில். நான் குழம்பெல்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. நல்லா தண்ணி குழம்பு அருமையாக இருந்துச்சு. நல்லா வாசமாக நல்லா இருக்குது.
ம்.
நமக்கு எங்கே போனாலும் சாப்பாட்டில் வந்து குழம்பு ஐட்டத்தில் வந்து எனக்கு எந்த குழம்பு பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, ரசம். ரெகுலராக ரசம் வச்சு கொடுத்தீங்கனாலும் சாப்பிடுவாங்க. ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பாட்டு விஷயத்தில். அப்புறம் வந்து டிஃபன் ஐட்டத்தில் வந்து இட்லி ரெகுலராக கொடுத்தாலும் சாப்பிடுவேன். மற்றபடி டிஃபன் ஐட்டம்லாம் நமக்கு எதுவும் பிடிக்காது. ரசம், இட்லி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இல்லையா, கூட்டம் இல்லை. இந்த காலையிலேருந்து 10 மணிலேருந்து சாப்பாடு போடுறாங்க. அதனால் கூட்டம் இல்லை.
ம்.
நான் போனேன், வீடியோலாம் எடுக்க முடியல. எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்காங்களா, அதனால் ஒரு மாதிரி இருந்துச்சு, எடுக்க முடியல, வீடியோ எடுக்கலைங்க. அதனால் சும்மா நம்ம சாப்பிட்டத ஒண்டி ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லிவிட்டு தெரிஞ்சவங்கள்ட்டு வந்துட்டேன். ஏன்னா நானும் போய் சாப்பிட்டேன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக போய் சாப்பிட்டுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டோம். கையில் தான் வரலன்ட்டாப்புல. எங்கள் பையன் இப்போ போயிருக்காப்புல. உங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரிலாம் செய்வாங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நடை ஆடி மாதம் செய்வாங்க, சூப்பராகவே இருக்கும். இப்போ திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நீ பாக்ஸெல்லாம் போட்டு முடிச்சிட்டீங்களம்மா?
எல்லாம் ஒட்டி கொண்டு போய் அங்கே வச்சுட்டேன்.
எல்லாம் ஒட்டி கொட்டி அங்கே வச்சாச்சுல்ல.
ஆமாம், கெட்டி உருண்டை உள்ளதுக்கு மட்டும் பாக்கி இருக்குது.
கெட்டி உருண்டை உள்ளது வந்து பாக்கி இருக்கு.
ஆமாம்.
இது வந்து லோக்கல் கொண்டு போய் இப்போ மாமா கொண்டு கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு 3 மணி போல் போகிறேன்ட்டு இருக்காங்க.
ஆமாம், மன்னார்குடிக்குள்ள லோக்கலில் நாங்கள் கொண்டு கொடுத்துருவோம்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் கொண்டு கொடுக்கணும். சீப்பு முறுக்கு முறுக்கும் கொண்டு கொடுக்கணும்.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. இன்னைய பொழுது இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்படி தான் போணுச்சு. ஃப்ரீயாக ரொம்ப சமைச்சேன். இருந்தாலும் நாங்கள்லாம் போய் அங்கே சாப்பிட்டு இருந்தது ரொம்பவே சூப்பராக. இந்த மாதிரி கூட்டத்தோடு கொஞ்சம் சாப்பிட்றது அருமையாக சாப்பிட்லாம். அது என் கோயிலில் தான் உங்களுக்கு தெரியும், நல்லா வெட்ட வெளியாக சூப்பராக இருக்கும்ல. சாப்பிட்டு வந்தாச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.